அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது நவக்கிரகங்களில் முக்கிய கிரகமாக விளங்குவது குரு பகவான் அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 12ஆம் தேதி அன்று குரு வக்ர பெயர்ச்சி வந்து நடைபெற போகிறது. இந்த குரு பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் அனுகூலங்களையும், ஏன் சொல்ல போனோம்னா ராஜ வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார்? குரு வக்ர பெயர்ச்சியின் காரணமாக அதி அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிகள்ல உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவம்பர் 11 அன்று வக்ர நிலையை அடையக்கூடிய குரு பகவான் வரக்கூடிய மார்ச் 11 2026 வரைக்கும் அப்படின்னு மொத்தம் 120 நாட்களுக்கு இதே நிலையில நீடிக்க இருக்கிறாருங்க. குரு பகவானினுடைய இந்த பெயர்ச்சியானது கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு பிறகு சில வாழ்க்கை மாற்றங்களை ஒரு சில ராசியினருக்கு அளிக்கவிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பணி வாழ்க்கை மற்றும் மன வாழ்க்கையில எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. குரு பகவானின் இந்த சஞ்சாரத்தால பார்த்தீங்க அப்படின்னா மகரம், கன்னி உள்ளிட்ட 3 ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்புக்கு அதிகமான பலன்களை காண இருப்பதாகவே சொல்லலாம். நவக்கிரகங்களின் குருவாக அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் கடந்த அக்டோபர் 18 2025 தொடங்கி கடக ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. தன்னுடைய உச்ச ராசியில பயணித்து வரக்கூடிய குரு பகவான் நவம்பர் 11, 12 தொடங்கி சுமார் 120 நாட்களுக்கு வக்ர நிலையில பயணிக்க போகிறார். வேத ஜோதிடத்துல கிரகங்கள் தங்களுடைய வக்ர நிலையில பயணிக்க அதன் வலுவிழந்த நன்மைகளை குறைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஆனா தற்போது நிகழக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சியானது மகரம், கன்னி உள்ளிட்ட 3 ராசியினருக்கு கூடுதல் நன்மைகளை அளிக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வக்ர நிலைக்கு செல்லக்கூடிய குரு செவ்வாய் கிரகத்தினுடைய 5வது பார்வை பெறுகிறது. அதே நேரம் சனி பகவானினுடைய 9வது பார்வையையும் பெறுகிறார். இதனுடைய தாக்கம் கெடுபலன்களை காட்டிலும் நற்பலன்களை அதிகம் கொண்டு வருகிறது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது நாம முதல் ராசியா பார்க்க போகிறது ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். வக்ர நிலையில பயணிக்கக்கூடிய குரு ரிஷப ராசியினரினுடைய மன வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில காணப்பட்ட பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருகிறதுங்க. அதாவது ரிஷப ராசியினரினுடைய ஜாதகத்துல 3வது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் குரு அவர்களினுடைய காதல் வாழ்க்கையில காணப்பட்ட மனஸ்தாபங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளுக்கு தீர்வு காண உதவி செய்யுது. எட்டாவது வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு தனது வக்ர நிலையில பயணிக்கிறதுனால தொழில் வாழ்க்கையில காணப்பட்ட தற்காலிக தடைகளும் விலக ஆரம்பிக்கும். தொழில் வளர்ச்சிக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. குருவின் செல்வாக்கு தங்களுடைய ஆன்மீக நாட்டங்களை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் குலதெய்வ கோயில் வழிபாடுகள் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறதுங்க. தங்களுடைய குடும்ப உறவுகளுடன் ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய ஆசையும் வரலாம். உங்களுடைய கடந்த கால காதல் வாழ்க்கையில இருந்து தொடங்கிய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வர ஆரம்பிச்சிடும். தற்போது இருக்கக்கூடிய வாழ்க்கையில மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க அனுபவிக்க போகிறீங்க. அதற்குண்டான வாய்ப்புகளும் கனிந்து வருகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம திருமண தடை காரணமா வரன் கிடைக்காம காத்திருந்த நபர்களுக்கு விரைவில் நல்ல வரன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணமும் முடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த காலம் சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாத ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வரவிருக்கிறதுங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாம கன்னி ராசி கொண்டவர்களினுடைய நீண்ட நாள் கனவுகளும் நிறைவேற போகிறது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு அற்புதமான காலமா தங்களுடைய வாழ்க்கையில அமைய பெற போகிறதுங்க. அதிலும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அரசு வேலை எதிர்பார்த்து காத்திருந்த நபர்களுக்கு அவர்களினுடைய விருப்பம் போல அரசு வேலை கிடைக்கப்பெறுவீங்க. போட்டித் தேர்வு, திறனாய்வு தேர்வுகளை எழுதி வரக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பார்த்த மதிப்பெண் மற்றும் வெற்றிகளும் கிடைக்கப்பெறும். தொழில் வாழ்க்கையில ஏற்றம் காணக்கூடிய வாய்ப்புகள் பலவும் கிடைக்கப்பெறும். மன வாழ்க்கையில மகிழ்ச்சியை அதிகரிக்குங்க. குருவினுடைய செல்வாக்கு 4வது, 5வது, 6வது, 7வது மற்றும் 11வது வீடுகள்ல இருக்குங்க. இந்த மாற்றங்கள் தங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தும். விருப்பமான பொருட்களை வாங்கவும் அனுமதிக்கும். நிதி நிலையில காணப்படக்கூடிய ஏற்றம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தவிருக்கிறது. திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமா பண வருவாய் அதிகரிக்க செய்யும் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலைமை மேம்படுவதால் கணிசமான வங்கி இருப்பும் அதிகரிக்க செய்யுங்க. விருப்பமான பொருட்களை வாங்கவும் உங்களால் இந்த காலகட்டத்தில் முடியும். நிதி நிலையில காணப்படக்கூடிய ஏற்றம் தங்களுடைய விருப்பமான வீடு, வாகனம், சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வருது. குடும்ப உறவுகளுடன் போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்கள் வீட்டு பெரியவர்களுடன் இணைந்து ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் பெறுவீங்க. உலோகம் சார்ந்த பணிகளை செய்து வரக்கூடிய நபர்கள் பணி விஷயத்துல, பண விஷயத்துல கூடுதல் கவனத்துடன் இருக்கிறது நல்லது. காரணம், பண விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய அவசர முடிவு ஒன்று தங்களுடைய நிறுவனத்தின் வளர்ச்சியை பாதிக்கலாம். குறிப்பா நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக நீங்க வாங்கக்கூடிய கடன் தங்களுடைய நிதி நிலையை மோசமாக்கும், எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாக்கும். அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. முன்னெச்சரிக்கையுடன் இருக்கிறது எதற்கும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்துல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல பெருமளவுல மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்குகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில தொழில் வளர்ச்சி, வியாபார லாபம் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்க. குரு பகவானினுடைய இந்த வக்ர பெயர்ச்சி மகர ராசி கொண்டவர்களினுடைய ஜாதகத்துல 7வது வீட்டுல மாற்றத்தை கொண்டு வருகிறதுங்க. அதிலும் ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாற்றமானது தொழில் வளர்ச்சி மற்றும் நல்ல வருமானத்தை கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். குருவினுடைய பார்வை தங்களுடைய ஜாதகத்துல 3வது வீடு மற்றும் 11வது வீட்டுல இருக்கக்கூடிய பட்சத்துல பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்க்கும் பொழுது அதனுடைய தாக்கம் தங்களுடைய வருமானத்தை இரு மடங்காக உயர்த்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடகராசியில உச்ச நிலையில இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிலைக்கு செல்வதன் விளைவாக புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பையும் நீங்க அதிகமாகவே பெறப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு பெரிதளவுல நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறுகிறதுங்க. அதிலும் ஏற்கனவே செய்து வரக்கூடிய பணிகள்லையும் நீங்க வெற்றி காண போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்து வரக்கூடிய தங்களுக்கு இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை தங்களுக்கு உருவாக்கவிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் இது உங்களுக்கு கொடுக்கவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தொழில் வளர்ச்சி தொடர்பாக நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் வெற்றிகளையும் வசதி வாய்ப்புகளையும் கொண்டு வரும்.
கூட்டாண்மையில தொழில் செய்து வரக்கூடிய நபர்கள் தங்களுடைய தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. உணவகம் சார்ந்த தொழில் செய்து வரக்கூடிய நபர்கள் தொழிலை விரிவுபடுத்த தேவையான பண உதவிகள் மற்றும் நம்பிக்கையானவர்களினுடைய ஆதரவையும் பெறுவீங்க. இதனிடையே திருமண வாழ்க்கையிலையும் எதிர்பார்த்த நற்பலன்களையும் காணலாம். திருமணம் முடிக்காத மகர ராசி பெண்கள் தங்களுடைய பெற்றோர் ஆசையுடன் விரைவில் திருமணம் முடிப்பார்கள். நீண்ட காலமாக காதல் செய்து வரக்கூடிய நபர்கள் தங்களுடைய காதலை வீட்டில் தெரிவித்து உடன் பிறந்தவர்களின் ஆதரவுடன் காதல் திருமணத்தை முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். மொத்தத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க பெற போகிறதுங்க.